வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களை நமஸ்கரித்து விட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நாம நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இது மாதிரி சர்ப்பதோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றோம். Raaghu Kedhu Dhosham இருக்கு அப்படின்னு சொல்றோம். கலத்தரஸ்தானம் அதனால தான் வீக்காயிருக்கு அப்படின்னு சொல்றோம். பக்கத்தில் புற்று கோயில்களுக்கு போய் நாம் வணங்குறோம். ஸோ நாகத்தை, பாம்பு என்பதை நாம் ஒரு கிரகமாக, இரண்டு கிரகங்களாக, சாயா கிரகங்களாக பார்க்கிறோம். சிவபெருமான் தன்னுடைய கழுத்திலேயே பாம்பை ஒரு டாலர் மாதிரி அப்படி போட்டிருக்கார், மாலை போல போட்டிருக்கார். ஆனால் பெருமாளோ மகாவிஷ்ணுவோ அந்த பாம்பையே படுக்கையாக கொண்டு படுத்திருக்கார். அப்படி சயனித்தபடி நமக்கு அருள்பாலிக்கிறார். சரி, நமக்கு சர்ப்ப கிரகம் இருக்கு அப்படின்னு சொல்றோம். சர்ப்பத்துக்கே ஒரு Dhosham வந்தால், அப்படி சர்ப்பத்துக்கே Dhosham வந்து அந்த Dhosham நீங்குவதற்கான ஸ்தலமாக ஒரு ஸ்தலம் இருந்தால் அதுதான் கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற Tirunageswaram. இந்த Tirunageswaram திருத்தலம்ங்கிறது இன்னைக்கு வரைக்க நமக்கு நம்மளுடைய சர்ப்ப தோஷங்களை போக்குவதற்கான ஸ்தலம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம், வணங்கிட்டு இருக்கிறோம், பூஜிட்டு இருக்கோம், வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமையிலலாம் Raaghu காலத்துலலாம் போனாக்கா கூட்டம் அப்படி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் தான் புராண காலத்துல இருக்கிற திருத்தலம் இது. ராஜாக்கள் கட்டின காலம் கிட்டத்தட்ட 1400 1500 வருடங்களுக்கு முந்தைய கோவில். இந்த கோவில் வந்து Aadhiseshan வழிபட்ட ஸ்தலம். ஆதிசேஷனுக்கு ஒரு பிரச்சனை. ஆதிசேஷனுக்கு என்ன பிரச்சனை? அதாவது மக்கள், பூமியில இருக்கிற மக்கள் பாவங்கள் செய்து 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 இந்த பூமாதேவி பாரம் தாங்க முடியாம தவிக்கிறார். அப்படி பாரம் தாங்க முடியாம Aadhiseshan தவிக்கிறார். அந்த தவிப்பை போக்குவதற்கு சிவனே கதி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை அடைகிறார். ஈஸ்வரா, இந்த பாரம் தாங்க முடியல, இந்த பாரத்திலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்றார். இந்த பூமி சாபம், பாவ சாபங்கள் இதெல்லாம் நீங்கி எங்களை நிம்மதியாக இருக்கச் செய்வாயாக அப்படின்னு சிவபெருமானை நோக்கி Aadhiseshan தவம் இருந்து கடும் தவம் செய்து வரம் பெற்ற ஸ்தலம் தான் Tirunageswaram அப்படிங்கிற ஸ்தலம். அதனால ஆதிசேஷனுக்கு அருளிய சிவன். அதனாலதான் சிவனுக்கு Naganadhar அப்படின்னே பேரு, நாகநாத சுவாமி கோவில் அப்படின்னே பேரு. அந்த ஊருக்கு, அந்த ஸ்தலத்திற்கு Tirunageswaram அப்படின்னே பேரு. நாக ஈஸ்வரம் இல்லையா? Naagam Sarppam, ஈஸ்வரம் சிவன். அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலத்துல நாம எப்பயாவது ஒரு தடவை ஏனும் அந்த ஸ்தலத்துக்கு போய் தரிசனம் பண்ணுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளலாம். நமக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ Tirunageswaram திருத்தலத்திற்கு சென்று வழிபட்டாலே மகா புண்ணியம். நம் பாவங்கள் எல்லாம் இறங்கிவிடும், நமக்கு புண்ணியம் கிடைக்க தொடங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இன்னும் சொல்ல போனா நம்மெல்லாம் இப்பெல்லாம் ரூட்டு போட்டு போக ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அந்த ரூட்டு படி பார்த்தீங்கன்னாக்க கும்பகோணத்துக்கு போனீங்கன்னாக்க அங்க அந்த கோயிலை பார்க்கறதுக்கு இந்த ஜென்மமே பத்தாது. சரி, இருந்தாலும் கும்பகோணத்துல நீங்க 2-3 கோயில் பார்க்குறீங்க அப்படின்னே வச்சுக்கோங்க, அது உங்க சாய்ஸ். ராமசாமி கோவிலிருந்து, சாரங்கபாணி கோவிலேருந்து, சக்கரபாணி கோவிலிருந்து, ஆதிகும்பேஸ்வரர் கோவிலேருந்துன்னு அவ்வளவு கோவில்கள் இருக்கு. அதில் உங்க இஷ்டம். கும்பகோணத்துக்கு பக்கத்துல நீங்க இந்த கோயிலுக்கு, Tirunageswaram கோயிலுக்கு போகும்போதே பக்கத்திலேயே நீங்க இந்த கோயிலுக்கு போயிடலாம், ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு போயிடலாம். இன்னும் கொஞ்சம் தாண்டி போனீங்கன்னா ஐயாவாடி அப்படிங்கிற கோவில், பிரத்யங்கரா கோவில் இருக்கு, அந்த கோவிலுக்கு போயிடலாம். கொஞ்சம் தாண்டி உள்ளுக்குள்ளார இன்டீரியரா கொஞ்சம் நம்ம உள்ளுக்குள்ளார ஒரு 5-6 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னு சொன்னாக்க அங்க சோழ தேசம் நன்மைக்காக துர்க்கையை ஸ்தாபித்த கோவில் ஒன்று இருக்கு. அந்த கோவில் உள்ள 8 திருக்கரங்களோட அஷ்டபுஜ துர்க்கையாக துர்காதேவி அருளக்கூடிய ஒரு கோவில் அங்க இருக்கு. அந்த கோவிலையும் தரிசனம் பண்ணிடலாம். இந்த பக்கம் கும்பகோணத்துக்கு இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்க பட்டீஸ்வரம் துர்க்கையை தரிசனம் பண்ணலாம். அதை தாண்டிட்டீங்கன்னாக்க கிருஷ்ணருக்கு ஒரு அற்புதமான ஒரு கோவில் இருக்கு, ஊத்துக்காடு அப்படின்னு. அங்க காளிங்க நர்த்தனர் கோயிலுக்கு போகலாம். கும்பகோணத்தை மையமாக வைத்துக் கொண்டு கும்பகோணத்து கோயில்களை பார்ப்பதற்கும் கும்பகோணத்தை சுற்றியுள்ள ஸ்தலங்களை நாம தரிசித்து சேவிப்பதற்குமே இந்த ஜென்மம் பத்தாது. ஒருவேளை நாம கும்பகோணத்துக்கு போனாக்க Tirunageswaram திருத்தலத்துக்கு போய் வணங்கிட்டு வாங்க. சர்ப நினைவுகள், சர்ப கனவுகள், சர்ப பயங்கள் அதிலிருந்தெல்லாம் மீண்டுடலாம். சர்ப தோஷங்களிலிருந்து விலகிடலாம். சாயா கிரகங்கள்னு சொல்லப்படுகிற Rahu வினுடைய விஷயத்திலிருந்தும் Kedhu வினுடைய விஷயத்திலிருந்தும் நமக்கு நல்லதொரு வழியை காட்டி நம்மை அருள்பாலிப்பார், நமக்கு வழிகாட்டுவார் நாகநாத பெருமான். அந்த சிவனை மனதார பிரார்த்தனை செய்வோம். வணக்கம்.